என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
மாமா, இத்தனை நேரம் அத்தைக்கு ஒரு வார்த்தை சொல்லலான்னு வீராப்பா பேசிட்டேன். ஆனா இப்ப வீட்டு பக்கத்துல வர வர எனக்கு வயித்திவே கலக்குது மாமா.
ஏன் மீனாட்சி, அப்படின்னா திரும்பி போயிடலாமா?
ம், நீங்களா? உங்ககிட்ட போய் சொன்ன பாரு நானு. ஏன் மாமா இப்படி பயந்து நடுங்குறீங்க?
ம், நானே பயந்து நடுங்குற? நீ இதை இப்போ வயிற்று கலக்குது அப்படி இப்படின்னு, அதனால தான் நான் போயிடலாமான்னு கேட்டேன்.
அதுக்கு இல்ல மாமா, நானும் அப்படி இப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசி தள்ளிட்டேன். என்னதான் இருந்தாலும் அத்தையை பார்த்தா கொஞ்சம் பயம் பயந்தேன் மாமா.
<laughs> அவி என்ன நம்மளை கடிச்சாது உப்பிட போறாங்க. வா உள்ள பாத்துக்கலாம், நான் இருக்கிறனல்லோ.
மாமா, அத்தை என்னால கோவத்துல அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை விட்டாலும் நீங்க ஒன்றும் கண்டுக்காதீங்க மாமா. அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. சரியா மாமா?
இல்ல மீனாட்சி, நானெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன். எங்க அம்மா தேன பேசினா பேசிட்டு போறாங்க. நீ என்னால நினைக்காம இருந்தீன்னா எனக்கு அதே போதும் புள்ள.
ஐயையோ இல்லை மாமா, நானெல்லாம் அப்படி ஒன்றும் நினைக்க மாட்டேன். நான் அப்படி நினைக்கிற மாதிரி இருந்தால் உங்களை இத்தனை தூரம் கூட்டிட்டு வருவேனா? பார்க்கலாம் என்னதே நடக்குமோ.
உன்னோட தங்கமான மனசுக்கு தான் மீனாட்சி இவ்வளோ சீக்கிரம் உனக்கு நீ நினைச்ச மாதிரி எல்லாமே அமைஞ்சு வருது.
ம், சரி சரி, பேசாம போங்க போங்க.
போயிட்டு தானே உள்ள இருக்கிற, இரு மொல்ல போலாம், இப்ப என்ன அவசரம்?
ஏன் மாமா, உங்களுக்கும் பயமா இருக்குதா?
ம், எனக்கு பயம். இப்ப பாரு என்ற ஸ்பீட்டை.
ஐயோ ஐயோ மாமா, நான் சும்மா சொன்ன, கொஞ்சம் மெதுவா போங்க மெதுவா போங்க. மீனா, அடியே மீனா, என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் சித்த வா இங்க. ஈவா அது சீமா படிச்சு பாஸ் ஆகிறவ என்ன பாரு புக்குங்க ஈமாவே உட்காந்துட்டு இருக்கிறா. அம்மா சொல்றத கொஞ்ச நாள் கேட்கலான்னு கிடையாது. என்னால் கூப்பிட்டு அவளுக்கு காதோட்டையில ஏறுதான்னு பாரு. ஐயோ மீனா, அடியே மீனா. ஆ, இந்த வர்றம்மா இருமா. நம்ம ஆசைக்கும் கனவுக்கும் இதுகள்ல ஒத்தே வராதுங்க. ஐயய்யய்யய்யய்ய. என்னம்மா, எதுக்குமா இப்ப கூப்பிட்டேன்? அடியே மீனா, இப்படி வந்து உட்காரு, உன்ற கூட செத்த நேரம் பேசணும். அம்மா, எனக்கு படிக்கிற எழுதுறக்கெல்லாம் நிறைய இருக்குது. உங்ககிட்ட ஊர் கதையெல்லாம் என்னால பேசிட்டு இருக்க முடியாது. நீ டக்குன்னு சொல்லு, எதுக்கு கூப்பிட்டேன்? அப்படியே ஓங்கி ஒன்று விட்டேன்னா பல்லு பதினாறு கழட்டு போயிரு. உட்காரடி முதல்ல. சொல்லுமா, என்ன விஷயம்? அடியை மீனா, இந்த அம்மா சொல்றத கொஞ்சமாச்சும் ஏன் சொல்றா எதுக்கு சொல்றான்னு யோசிச்சு பாருடி. அம்மா சொல்றத நல்ல காதோட்டையில வாங்கிக்கோ. இந்த காதுல வாங்கி அந்த காதுல உற்றாதடி மீனா. அப்புறம் அம்மா இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கலையேன்னு நீதே வருத்தப்படுவ. சரி சரி, நீ முதல்ல விஷயத்த சொல்லுமா. அடியை மீனா, உன்ற அண்ணனுமே அந்த மீனாட்சியுமே புதுசா ஊடு வாங்கியிருக்கிறாங்களாமாடி.
ஆ, என்னம்மா சொல்ற? நிஜமாவா? சூப்பர்மா. ம் என்னடி சூப்பரு? பெத்தவ நான் இருக்கிற, கூட பிறந்தவ நீ இருக்கிற, ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லல, அவ இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்க. சூப்பர் ஆமா சூப்பர். கூறு கட்டவளை, இப்படி இருந்தீனா நீ நல்ல பொழைப்பு எடு. ஆ, அதானோ நான் இதை யோசிக்கலையே. அண்ணன் ஊடு வாங்கிருச்சுன்னு சந்தோஷப்பட்டேன், அவ்வளோதான்மா. ஏமா என்றகிட்ட சொல்லாட்டி பரவாயில்ல, உங்கூட ஒரு வார்த்தை சொல்லலையாமா? அவளுக்கு என்னத்துக்கடி நம்மளையெல்லாம் கண்ணுக்கு தெரிய போகுது? அவெல்லாம் இப்ப மகாராணி ஆயிட்டு திரியிறான். என்ற கூட ஒரு வார்த்தை சொல்லல. என்ற கூட சொல்லாட்டி கிறகம் தொலையுது. ஏன் உன்றகிட்ட ஒரு வார்த்தை சொல்றது? அப்படி என்னடி அவளுக்கு வாவு வந்து வாசல்ல நிக்குது? அதானோ அண்ணன் எங்கிட்டனாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லல? அவ்வளோ ஆகாதவி ஆயிட்டம்மா நம்ம. எல்லாமே அண்ணன் நடிக்குது. அடியே, அவளை மட்டும் நம்ம இப்படியே விட்டோம், அவ இன்னும் நம்ம தலைக்கு மேல ஏறி கொட்டக்க ஆரம்பிச்சிருவாடி. ஒன்னொன்னும் இல்லாமையே இந்த ஆட்டம் ஆடுறாளே, நாளைக்கு அவ சொந்த வீட்டுக்கும் போயிட்டான் நம்மளைய மதிக்கவே மாட்டாடி மீனா. அதனால நான் சொல்றத நல்லா உன்ற காதோட்டையில வாங்கிக்கோ. அம்மா நீ என்ன சொன்னாலும் சரி நான் கேட்குறம்மா, சொல்லு. ஏன் நம்மகிட்ட சொல்லாத அளவுக்கு நம்ம மதிப்பில்லாம போயிட்டோமா அவிகளுக்கு? அப்படி என்னம்மா நம்ம பண்ணிட்டோம் இப்போ? அடியே மீனா, எல்லாம் அந்த மீனாட்சி பண்ற வேலடி. இல்லாட்டி உன்ற அண்ணனெல்லாம் எங்கூட வந்து சொல்லியிருப்பேன். எல்லாம் அவ பண்ற வேலை. முதல்ல அவ ஆட்டத்தை அடக்கணும்னா எல்லாம் சரியா போயிருமுடி. அம்மா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நீ என்ன என்ன பண்ண சொல்ற அதை முதல்ல சொல்லு. அடியை மீனா, அவளை அடக்கறக்கு ஒரே வழி அந்த கவுண்டரைய அவ முதல்ல அடக்கணுமுடி. அந்த ஆளை வச்சுக்கிட்டு தான் இவ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறா. அந்த ஆள் கொடுக்குற சப்போர்ட்டுடி. அந்த ஆள்கிட்ட அந்த ஊடு இடம் இடமும் இருபத்தஞ்சு சென்டா மாடி மீனா. எல்லாத்தையும் அந்த ஆள் தான் பார்த்து வாங்கி கொடுத்துருக்குறேன். அதனால முதல்ல அவனோட ஆட்டத்தை அடக்குனா இவ தன்னை போல அடங்கிருவாடி. அம்மா அந்த ஆள் தான் பெரிய ஊருக்கே நாட்டாம மாதிரி தெரியாதாச்சு, நம்ம அந்த ஆள் என்னம்மா பண்ண முடியே? அடியை மீனா, அதுக்கு தாண்டி நான் ஒரு வழி வச்சிருக்கிறேன். ம் என்னம்மா சொல்ற? சொல்லுமா, என்ன வழி? அடியை மீனா, அந்த ஆளுக்கு ஒரு பையனும் பிள்ளையும் இருக்கிறாங்கடி. அந்த ஆளோட மகனுக்குமே அந்த ஆளுக்குமே ஒத்து வரதில்லையாட்டு தெரியுது. அப்படித்தான் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கடி மீனா. இந்த சூழ்நிலை மட்டும் நம்மளுக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திட்டோம், அப்புறம் நம்ம நினைக்கிறதையெல்லாம் நடத்தலாமுடி. அம்மா அந்த ஆள் பையனுக்குமா அந்த ஆளுக்கு ஒத்து வரலினா அதை நம்மளுக்கு சாதகமா நம்ம எப்படிம்மா பயன்படுத்துறதே? அடி கூறு கட்டவளே, பொம்பளைக்கு மயங்காத ஆம்பளை இந்த ஊர்ல எவண்டி இருக்கிறேன்? அந்த ஆளோட மகனை எப்படியாவது உன்ற வழிக்கு நீ கொண்டு வந்துடுடி, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அம்மா என்னம்மா சொல்ற நீ? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆடி கூறு கட்டவளே, அந்த ஆளோட மகனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அவனை எப்படியாவது உன்ற வழி கொண்டு வந்து உன்ற முந்தானில முடிஞ்சு வச்சுக்கடி. அப்புறம் மற்றதையெல்லாம் இந்த அம்மா பார்த்துக்கிற. ஐயோ அம்மா, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு, என்னால முடியாதுமா. அடி கூறு கட்டவளே, ஒரு பொம்பளையா பிறந்தா எதுல ஜெயிக்கிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில புருஷனை கட்டி புருஷனை கைக்குள்ள வச்சா தாண்டி நம்ம ஜெயிச்சதா அர்த்தம். அது தெரியாத உன்னைய என்னதான் பண்ணி தொலைறது. அம்மா அதுக்கு வேண்டி எவனோ ஒருத்தனை போய் நான் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதெல்லாம் என்னால முடியாது. நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதுக்கெல்லாம் நீ வேற ஆளை பாரு. அடி கூறு கட்டவளே, நான் சொல்றது சித்த கேளு. அம்மா அதெல்லாம் என்னால முடியாது, நீ வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு, நான் பண்றேன்.
அம்மா அம்மா
அத்தை அத்தை.
அம்மா அம்மா, வீட்டில் இருக்கிறியாம்மா?
ம் அம்மா இது நம்ம அண்ணனோட குரல் மாதிரி தெரியுதுமா. அத்தை அத்தை. ம் ஆமாண்டி மீனா, அவியிலேத. ஓஹோ, என்ற வீட்டு வாசலுக்கு வர்ற அளவுக்கு இவளுக்கு தைரியம் வந்துருச்சா? நேத்து போய் போட்ட ஓடுல இன்னைக்கு தலை தெறிக்க ஓடி வந்திருக்கிறாங்க. யாருகிட்ட வாடி போய் உன்னை நாலு கொடுத்து அனுப்பிச்சு வைக்கலாம். ஆமாம்மா, இவளுக்கெல்லாம் இன்னும் நல்ல நாலு கொடுத்துடு. என்ன மாமா இது, வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையானே தெரியலையே. நம்ம இத்தனை வார்த்தை கூப்பிடுறோம், கெட்டியே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இரு மீனாட்சி, எங்க போய் இருக்க போறாங்க பார்க்கலாம். பேசாம உள்ள போய் பாத்திரலாமா?
ஐயோ வேண்டாம் மாமா, என்னைக்கு நம்மளை ஊட்டு விட்டு துரத்துனாங்களோ அன்னையோட சரி. அவி கூப்பிடாம இந்த வீட்டு வாசப்படி முதிக்க கூடாது.
அதுவும் சரித்த, இரு உள்ள பார்க்கலாம். அம்மா
வாடா, நான் பெத்த என் ராசாவே, இன்னைக்குத்த உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குதா இந்த பெத்ததாய? அம்மா பெத்ததா இல்லாட்டி என்ன, அதுதான் கட்டிட்டு வந்திருக்கிற தாரம் இருக்கிறாளே, தாய்க்கு பின் தாரம்னு. ஆனா உன்ற மகனுக்கு தாரத்துக்கு பிந்த தாய். இப்ப எதுக்கு வந்திருக்கிறானாமா? என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற? இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்ககிட்ட பேசல, நான் என் அண்ணங்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க தேவையில்லாம என்கிட்ட பேசி ஏதாவது வாங்கி கட்டிக்காதீங்க, பேசாம நில்லுங்க.
இங்க பாரு மீனா, நாங்க உங்க கூட சண்டை போடுறக்கெல்லாம் வரல. பேசாம கொஞ்சம் அமைதியா பேசு.
அவ என்னடா அமைதியா பேசுறது? நேத்து நான் கொடுத்த குடுப்புல இன்னைக்கு தன்னை போல வந்திருக்கிறியோ?
அம்மா, நீங்க பாட்டுக்கு அவசரப்பட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்காதீங்க. ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஓஹோ, எப்படி பேசணும் ஏது பேசணும்னு எனக்கே புத்திமதி சொல்ற அளவுக்கு ஆம்பளையாயி நிக்கிற. அது சரி, ஊடு வாசலெல்லாம் வாங்கிட்டியெல்லாம், அப்புறம் பெரிய மனுஷன் ஆயிட்டியாச்சு, எல்லாம் தான் பேசுவ நீ. ஆ பேசு பேசுடா பேசு.
ஐயோ அத்தை, ஏங்கத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கத்தை. வாடி என்ற மருமகளை, உன்னை பத்தி எனக்கு தெரியுமுடி. எல்லாம் ஏவி விட்டு போட்டு ஒன்னும் தெரியாத வாப்பத்தி மாதிரியா நின்னுட்டு இருக்கிற நீ. அடியே, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வருமுடி. அன்னைக்கு இருக்குது உனக்கு.
அம்மா, நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க. நாங்க உங்க கூட சண்டை போடுறக்கெல்லாம் வரல. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஊடு பால் காய்ச்சறோம். அதுக்கு நீங்களும் மீனாவும் கண்டிப்பா வரணும். அதுக்கு சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தோம். நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரத்திலேயே வாங்கம்மா.
ஆமாங்கத்த, நீங்களும் மீனாவும் கண்டிப்பா வரணுங்கத்த. நாங்க உங்களுக்கு சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தோம். கண்டிப்பா நீங்களும் வாங்கத்த. ஆடப்பு, உன்னையாட்ட என்னை என்ன ரோசம் இல்லாதவன் நினைச்சியா? நானெல்லாம் சோத்துல உப்பு போட்டு தண்டி திங்கிற. ஏண்டி ஊடு வாங்குற ஊடு கெரை முடிஞ்சதுன்னு ஒரு வார்த்தை என்ற கூட சொல்லல. நேத்து வந்து நான் கேட்ட முடி இன்னைக்கு அழைப்பு கேறிட்டு வந்துட்டியோ? ஓஹோ, அந்த அளவுக்கு கேடு கட்டவனா நினைச்சேன் என்னை நீ. நீ கூப்பிட்ட உடனே உன்ற வாசல்ல ஓடோடி வந்து நிப்பன்னு நான் நினைச்சேன். அதுக்கு போய் வேற ஆளை பாருடி. ஐயோ அத்தை, ஏங்கத்தை இப்ப இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அம்மா, இதுக்கு மேல நாங்க இங்க நின்னா அது சரி வராது. நாங்க உங்களுக்கு சொல்லணும்னு வந்தோம், சொல்லிட்டோம். வர்றதும் வராததும் உங்க விருப்பம். நாங்க கிளம்புறோம். மீனாட்சி, நீ கிளம்பு. இதுக்கு மேல நம்ம இங்க நின்னா நம்மளுக்கு தான் மரியாதை இருக்காது. நீ கிளம்பு முதல்ல.
அதுதான் சார் சொல்லிட்டாரல்ல, கிளம்புடி. அப்புறம் எதுக்கு இன்னும் இங்க நின்னுட்டு இருக்கிற?
மீனா, கொஞ்சமாவது அண்ணிங்கிற மரியாதையோட நியாயம் பேசு. இன்னும் சின்ன பொண்ணு, என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரிஞ்சு பேசு. ஏன் இப்படி அம்மா கூட சேர்ந்து புத்திக்கிட்டு போய் திரியிற?
ஆமா அண்ணே, நீ சொன்ன மாதிரி நிஜமாலுமே நான் தான் புத்தி கெட்டு போய் திரியிறேன். என்னதான் சண்டை போட்டாலும் உன்னை விட்டு கொடுக்காம நான் பேசிட்டு இருந்தேன்ல, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். என்ன அம்மா கிட்ட சொல்லாட்டி பரவாயில்ல, என்ற கூட ஒரு வார்த்தை நான் வீடு வாங்கியிருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் என் கூட சொல்லல?
இங்க பாரு மீனா, அண்ணன் ஒரு காரியத்தை சொல்லாம செய்யறேன்னா அதுல பல அர்த்தம் இருக்கு. நீ தேவையில்லாம எதை எதையோ நினைச்சிட்டு நீ பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. அது சரி, கூட பிறந்த பெத்து பொறப்புனா கொஞ்ச நாள் புரிஞ்சு நடந்துக்கோன்னு. அதெல்லாம் உனக்கு எங்க வரப்போகுது? எல்லாமே வெளி வேஷம் தானோ. அப்புறம் எங்கிருந்து நீயே இதெல்லாம் புரிஞ்சுக்க போற?
ஆமாமா, நாங்கெல்லாம் ஒண்ணு புரிஞ்சுக்க மாட்டோம். அத புரிஞ்சுக்க கூடிய மகாராணி கூடவே நிக்கிறாளே, அப்புறம் என்ன? கூட்டிட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
ஆடச்சி, நீங்கெல்லாம் ஒரு ஆளுகன்னு உங்களுக்கு வந்து சொல்றக்கு வந்த பாரு. என்னை சொல்லணும் முதல்ல. மீனாட்சி, இதுக்கு மேல இங்க நின்னா நம்ம மான மரியாதை இருக்கிறது எல்லாத்தையும் பறந்துடு. பேசாம நடோ.
என்ன திமிரு பார்த்தையாடி அவளுக்கு. விடுமா, இவெல்லாம் ஒரு ஆளு. இவ வந்து சொன்னானே இவ வீடு தேடி நம்ம போகணுமாமா. நடமா போலாம். அடியை மீனா, இதுக்கு தாண்டி நான் அப்ப புடிச்சு சொன்னேன் என்ற வேச்சனை என்னால கேட்டையா? இப்ப பாத்தியாடி என்ன திமிரா வந்து நின்னு போட்டு போறான்னு. அதுக்குத்தே நம்ம எல்லாமே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றது. அப்படியே அண்ணன் அண்ணன் உருகுன உன்ற அண்ணனோட லட்சணக்கட்டை பாத்தியல்லோ.
அம்மா, அதுதான் இப்ப எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சல்லம்மா. இனி நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. அடியை மீனா, இனியாவது பார்த்து பதனமா பொழைக்கிற வழிய பாருடி. எப்ப பார்த்தாலும் புக்குங்கையுமா இருந்தா பத்தாது. நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன பண்ணணும்னு எல்லாத்தையும் பிளான் போட்டு நடக்கணுமுடி. இல்லைனா இந்த காலத்துல ஒன்றும் பொழைக்க முடியாது. என்னடி மீனா, நான் சொல்றது புரியுதல்ல? அம்மா, எல்லாமே எனக்கு புரியுது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ நடோ. அடியை மீனா, கலப்பா களைச்சா கல்லுங்கரையுமுடி. எல்லாம் பார்த்து பதனமா சூதனமா பண்ற கத்துக்கோ. என்ன அம்மா சொல்றது புரியுதா இல்லையா? அம்மா, அதுதான் நான் புரியுது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் ஏம்மா திரும்ப திரும்ப எனக்கே பாடம் எடுத்துட்டு இருக்கிற? நீயும் சேர்ந்து என்னை கடுப்பேத்திட்டு இருக்காத, பேசாம நடோ. அடியை மீனாட்சி, ஊடு வாங்கிட்ட நாணவத்திலேயே ஆடுற, என்றகிட்டவே வந்து அழைப்பு சொல்ற அளவுக்கு நீ பெரிய மனுஷியாகி நிக்கிறையா? இருடி இரு, இருக்குது கச்சேரி உனக்கு.